கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, உன் கைகளை தளர விடாதே. என் அன்புக்குரியவர்களே, உங்களை பார்த்து கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை, உன் கைகளை தளர விடாதே. ஏன் அவர் சொல்கிறாருன்னா, எப்பெல்லாம் நீங்கள் உங்கள் கையை தளர்ந்து போகுதோ, எப்பெல்லாம் உங்கள் மனசு தளர்ந்து போகிறதோ, எப்பெல்லாம் உங்கள் மனசு விட்டு போகுதோ, எப்பெல்லாம் உடஞ்சி நீங்கள் போவீங்களோ, அப்பெல்லாம் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்வார், ஹரியப், என் அன்பு மகனை எலும்பு, என் அன்பு மகளை எலும்பு, உன் கைகளை தளர விடாதே. வேதாகமத்தில் செப்பனியா 3:16 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. ஆண்டவர் இஸ்ரவேலை பார்த்து பயப்படாதே என்றும் சியோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்றும் சொல்லுகிறார். இன்னைக்கு சியோனை பார்த்து சொன்ன தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு, கைகளை தளர விடாதே. ஏன் கையை தளர விடக்கூடாது தெரியுமா? உங்கள் கை தளர்ந்து போச்சுன்னா உங்கள் எதிரி பிசாசு ஜெயிப்பான். உண்மைங்க. வேதம் சொல்லுகிறது. யாத்திராகமம் 17ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. அங்கே ஒரு யுத்த களம். யோசுவா அமலேக்கோடு யுத்தம் பண்ண போகிறான். யுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த யுத்தத்தினுடைய தோல்வி ஜெயத்தை கொடுத்து கர்த்தராகிய தேவன் மோசே இடத்துலையும் யோசுவாவிடத்துலையும் ஒரு காரியத்தை சொல்கிறாரு. ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்கிறாரு, மோசே, நீ மலை உச்சிக்கு போ, நீ உன் கையில் கோலை உயர்த்தி பிடி. அந்த கோல் உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது யோசுவா ஜெயிப்பான். ஆனால் உன் கை தளர்ந்து கோல் கீழே இறங்கும் பொழுது அமலேக்கியர்கள் ஜெயிப்பாங்க. இப்போ ஜெயம், ஒரு யுத்தத்தினுடைய ஜெயமும் தோல்வியும் மோசேயுடைய கையில் இருக்கிறது. சரி, கர்த்தர் சொன்னபடியே மோசே மலைக்கு போனார்.
மோசே அவர் நினைக்கல, ரொம்ப நேரம் பிடிக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கல. சரி பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பிடிச்சாரு. யோசுவா ஜெயிக்கிறான். வேதம் என்ன சொல்லுகிறது? யாத்திராகமம் 17வது அதிகாரம் 11, 12 வசனத்தை வாசித்து பாருங்க. மோசேயுடைய கை உயர்த்தப்பட்டது, யோசுவா ஜெயித்தான். மோசேயுடைய கை தளர்ந்து போய் கீழே அவன் கை இறங்கும் பொழுது அமலேக்கியர்கள் ஜெயித்தாங்க. இதை பார்த்த உடனே ஊரும் ஆரோனும் இணைந்து ஒரு கல்லை நிறுத்தி அந்த கல்லுக்கு மேலே மோசேயுடைய கைகளை பிடிக்கிறாங்க. இப்போ மோசேயுடைய கைகளை ஊரும் ஆரோனும் பிடிக்கிறாங்க. நான் சொல்லட்டுமா, இன்னைக்கு தளர்ந்து போனவங்க கைகளை கர்த்தர் பிடிக்க போகிறா, கர்த்தர் பிடிக்க போகிறா. தளர்ந்து போகாதீங்க, ஜெயிச்சிடலாம். மோசேயுடைய கை யுத்தம் முடியும் வரைக்கும் உயர்த்தப்பட்டிருந்தது. அன்றைக்கு அமலேக்கியர்கள் பட்டு விழுந்தார்கள். யோசுவாவுக்கு ஜெயம் கிடைத்தது. உங்களுக்கு கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பா. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 35:3, தளர்ந்த கைகளை பலப்படுத்தும், தள்ளாடுகிற முழங்கால்களை கர்த்தர் பலப்படுத்துகிற தேவன். தளர்ந்த கைகளை கர்த்தர் திடப்படுத்துவான். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இல்லை, எனக்கு யாராவது கை கொடுத்துட மாட்டாங்களா, கை கொடுத்த மாட்டாங்களா? ஒரு தகப்பனார் தன் மகனை நல்லா படிக்க வைக்கிறாரு. அவன் படிக்கிறான், ஊதாரியாக போயிடுறான். ஆனால் ஒரு நாள் அப்பாவை எல்லாரும் அவமானப்படுத்துகிறத, அப்பாவை வேதனைப்படுத்துகிறத பார்த்த அடுத்த நிமிஷம் அவன் மனசு மாறிடுச்சு. அப்பாட்ட வந்து சொன்னா, அப்பா நான் உங்கள் கைப்பிடிப்பேன்ப்பா, உங்கள் கையில் நான் இருக்கிறேன். அவங்க பிஸ்னஸோட மகன் சேர்ந்தான், எல்லார் நடுவில் உயர்ந்துட்டாங்க. கர்த்தர் இப்பொழுது உங்கள் கரத்தை பிடிக்க போகிறார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, யார் யார் மனசில் சோர்ந்து கைகள் சோர்ந்து பலனற்று போனதோ அவர்கள் கைகளை பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.